வணக்கம். ammavin thendral சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறேன். திருச்சிற்றம்பலம் திருமுறை பார்த்துட்டு வரோம். முதலாம் திருமுறையில 21வது தமிழ் பொருள் விளக்கத்தோட பார்த்துட்டு இருக்கோம். எந்தை ஈசனம் பெருமான் ஏரமர் கடவுள் என்றேத்தி சிந்தை செய்பவர் கல்லார் சென்று கை கூடுவதன்றால் கந்த மாமலர் உறுத்தி கடும் புன வாமல்கு கரைமேல் அந்தன் சோலை nelvaiyil அறத்துறை அடிகள் தம் அருளே. தந்தையான ஈசன் காளை வாகனத்தில் இருக்கான் என்று போற்றி வாழ்த்துபவர்களுக்கு அனைத்தும் கைகூடும். மலர்களை தள்ளி கொண்டு விரைவான வேகத்தில் நீர் அலைகள் உடைய நிவா ஆற்றின் கரையில் அழகான சோலைகளோடு விளங்கும் nelvaiyil அறத்துறையில் உள்ள இறைவன் திருவருள் நல்லறம் தரத்தக்கது. ஈரவார் சடை தன்மேல் இளம் பிறை அணிந்த எம் பெருமான் சீரும் செல்வமும் மேத்தா சிதர்கள் தொழ செல்வதன்றால் வாரி மாமலர் உறுத்தி வருபுண வாமல்கு கரைமேல் ஆறும் சோலை nelvaiyil அறத்துறை அடிகள் தம் அருளே. கங்கையை இளம்பிறையை அணிந்த எம்பிரானின் பெருமையை கொண்ட பேரருளை பெறாதவர்கள் அறிவற்றவர்கள். அவர்களுக்கு எதுவும் கைகூடாது. பூக்களை சுமந்து வரும் நிவா ஆற்றின் கரையில் உள்ள சோலைகள் சூழ்ந்த nelvaiyil அறத்துறையில் விளங்கும் ஈசன் திருவருளே கருணை தரக்கூடியது. பிணி கலந்த புன்சடை மேற்பிறையணி சிவனென பேணி பனி கலந்து செய்யாத பாவிகள் தொழ செல்வதன்றால் மணி கலந்து பொன்னூந்தி வரும் புனம் வாமல்கு கரைமேல் அணி கலந்த nelvaiyil அறத்துறை அடிகள் தம் அருளே. சடைமுடி மீது பிறைமதி சூடி விளங்கும் சிவபெருமானை வணங்காதவர்கள் பாவம் மிக்கவராவர். அவர்கள் வணக்கத்துக்குரியவர்கள் அல்லர். மணியும் பொன்னும் மிகுந்து நீர் பெருக்கினை கொண்ட நிவா ஆற்றின் கரை மீது விளங்கும் nelvaiyil அறத்துறையில் வீற்றிருக்கும் பெருமானே அருள் செய்ய நல்லான். துன்ன வாடையொன்றுடுத்து தூய வெந்நீரின் ஆகி உண்ணி நைபவர் கல்லால் ஒன்றும் கை கூடுவதென்றால் பொன்னு மாமணியுந்தி பொறு புனை வா மல்க கரைமேல் அன்னமாறு nelvaiyil அறத்துறை அடிகள் தம் அருளே. தைத்த ஆடையை உடுத்தி திருநீறு பூசி இறைவனை நினைத்து உள்ளம் உருகி நிற்பவர்க்கு அல்லாமல் மற்றவர்க்கும் இறையருள் கை கூடுவதில்லை. பொன்னும் மணியும் பெருகி வரும் நீர் கொண்ட நிவ ஆற்றின் கரை மீது அன்னப் பறவைகள் விளங்கும் nelvaiyil அறத்துறையில் உள்ள சிவனின் அருளே அருள். வெருகு ரிஞ்சு வெங்காட்டில் ஆடிய விமலன் நின்றுல்கி உருகி நைபவர் கல்லால் ஒன்றும் கை கூடுவதன்றால் முருகு ரிஞ்சு பூஞ்சோலை மொய்யா மலர் சுமந்திழி நிவா வந்தருகு நெருஞ்சி nelvaiyil அறத்துறை அடிகள் தம் அருளே. காட்டுப்பூனை வாழும் இடுகாட்டில் ஆடல் புரியும் ஈசனை மனதால் வணங்குபவர்களுக்கு அல்லாமல் மற்றவர்களுக்கு இறையருள் கைகூடுவதில்லை. பூஞ்சோலையில் மலர்கள் சிந்தும் நிவா ஆற்றின் கரை மீது விளங்கும் நெல் துறையில் உள்ள இறைவன் அருளே அனைத்து வரங்களையும் தருவதாகும். உறவு நீர்சடை கரந்த ஒருவன் ஒன்றுள்ளும் குளிர்ந்தேத்தி பரவி நைபவர் கல்லார் பரிந்துகை கூடுவதென்றால் புறவு நீடுயிர் சோலை குளிர்பினல் நிவ மல்கும் கரைமேல் அரவு மார் nelvaiyil அறத்துறை அடிகள் தம் அருளே. கங்கையை அணிந்த ஒப்பற்றவன் என்று அவனை உள்ளம் குளிர வணங்கி வர வேண்டும். இல்லாவிட்டால் இறையருள் கை கூடுவதில்லை. புறவ மலர் விளங்கும் சோலைகள் சூழ்ந்த நிவ ஆற்றின் கரையில் உள்ள nelvaiyil அறத்துறையில் உள்ள பரமன் திருவருளே அனைத்து நலனும் தருவதாகும். நீல மாமணி மிடற்று நீரணி சிவனென பேணும் சீல மாந்தர்க்கு கல்லார் சென்று கை கூடுவதன்றால் கோல மாமலர் உருந்தி குளிர்புன நீ வா மல்கு கரைமேல் ஆளும் சோலை nelvaiyil அறத்துறை அடிகள் தம் திரு அருளே. நீலகண்டனாகியும் திருநீறு பூசியும் விளங்கும் எம்பெருமானை அடியார்கள் வணங்கும் ஈசனை அன்றி யாரையும் வணங்குதல் வேண்டாம். மலர்கள் மிதந்து வரும் நிவ ஆற்றின் கரையில் சோலைகளின் நடுவில் உள்ள nelvaiyil அறத்துறையில் உள்ள இறைவனின் திருவருளே அனைத்தையும் தரத்தக்கதாகும். செழுந்தன் மால்வரை எடுத்த செருவலி ஈரென வர அழுத்தம் ஊன்றி விரலான் போற்றி என் பார்க்கல தருளான்.
கொழுங்கனி சுமந்துந்தி குளிர் புனலினி வாமல்கு கரைமேல் அழுந்தும் சோலை nelvaiyil அறத்துறை அடிகள் தம் அருளே. ராவணன் அலறும்படி திருவடி விரல் கொண்டு அழுத்தியவன் தன்னை வணங்கியவர்களுக்கு தவிர மற்றவர்களுக்கு அருள் புரியாத இறைவன். கனிகளை தண்ணீரில் அடித்துச் செல்லும் நீர் வளம் மிக்க nelvaiyil அறத்துறையில் உள்ள ஈசன் திருவருளே அனைத்தையும் தரத்தக்கது. நுணங்கு நூலையன் மாலும் இருவரும் நோக்கரி யானை வணங்கி நைபவர் கல்லால் வந்து கை கூடுவதன்றால் மணங்க மழந்து பொன்னூந்தி வருபுன வாமல்கி கரைமேல் அணங்கு சோலை nelvaiyil அறத்துறை அடிகள் தம் அருளே. மறைவோதிய திருமாலும் நான்முகனும் காண்பதற்கு அரியவனை கசிந்து ஒழுகும் அடியாருக்கு அருள் புரியும் ஈசனை என்றும் போற்றுதல் வேண்டும். பொன்னை எடுத்து வரும் வளமிகுந்த நிவ ஆற்றங்கரையின் சோலைகள் சூழ்ந்த nelvaiyil அறத்துறையில் உள்ள இறைவனே அனைத்து திருவருளும் புரியத்தக்கவன். சாக்கியா படுவாரும் சமன் படுவார்களும் மற்றும் பாக்கிய படுக்கில்லா பாவிகள் தொழ செல்வதன்றால் பூக்கமழந்து பொன்னூந்தி பொறுப்புணல் வாமல்கு கரைமேல் ஆர்க்கும் சோலை nelvaiyil அறத்துறை அடிகள் தம் அருளே. சாக்கியர் சமணர்களின் மதங்களில் உள்ளவர்கள் நற்பேறு பெற்றவர்கள் அல்ல. எனவே எம்பெருமானே போற்றி வணங்குங்கள். மலர்கள் சுமந்து வரும் நிவ ஆற்றின் கரையில் உள்ள சோலைகளின் நடுவில் உள்ள nelvaiyil அறத்துறையில் உள்ள இறைவன் திருவருளை போற்றுங்கள். கரையினார் பொழில் சூழ்ந்த காழியுன் ஞான சம்பந்தன் அறையும் பூப்புனல் பரந்த அறத்துறை அடிகள் தம் அருளை முறையார் சொன்ன பாடல் மொழியும் மாந்தர் தம் வினை போய் பறையுமை வில்லை பாட்டிவை பத்தும் வல்லார்க்கே. சோலைகளும் பொழில்களும் சூழ்ந்த சீர்காழியில் உள்ள திருஞான சம்பந்தன் திருவரத்துறை பெருமானின் திருவருளை பற்றி பாடிய திருப்பதிகத்தை படிப்பவர்கள் அனைத்து வினைகளிலிருந்தும் விடுபடுவார்கள். திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம்.